ஓம் சுவாமியே சரணமையப்பா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம் நண்பர்களே. இப்போ எப்படி சொல்கிறதுனா, நீங்கள் யாருக்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறதும் அஃபென்ஸு தான். நீங்கள் யாருக்கு ஓட்டு போட போகிறீங்கன்னு கேட்குறதும் அஃபென்ஸு தான். இந்த அஃபென்ஸான விஷயத்தை வந்து யார் பண்ணாலும் தப்பு தான், சரிங்களா? இப்போ ஓட்டு போடலைனாலும் குத்தம்தான், ஓட்டு போட்டதை நீங்கள் யாருக்கு போட்டிருக்கீங்கன்னு சொல்லி பப்ளிக்கை கேட்குறதும் குத்தம்தான், சரிங்களா? அதாவது ஓட்டு நடைமுறை வந்து எப்படி செய்வாங்கன்னா, அந்த காலத்தில் இருந்தாலும் சரி, இப்போ நடைமுறையில் இருந்தாலும் சரி, ஓட்டுன்றது வந்து அடுத்தவங்களுக்கு ஒரு மறைமுகமாக தான் இருக்கும். என்னோடய ஓட்டு என்னோடய உரிமை, சரிங்களா? அந்த ஓட்டை வந்து நான் வெளிப்படையாக வெளியே சொல்லக்கூடாது. இப்படி தான் நடந்துகிட்ருக்கு. ஆனால் இப்போ ஒரு யூடியூப் சேனலில் ஒரு தம்பி ஒருத்தர் பண்ணியிருக்காரு, பண்ணிடுவோம் குக்கும் அப்படின்னு சொல்லி திண்டுக்கல்கார பையன் வந்து பண்ணுவாப்புல. நாகராஜோ நட்ராஜோ ஒரு பேர் வந்து எனக்கு அவர் பேர் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அந்த தம்பி வந்து சொல்கிறாரு, மக்கள் வந்து இவர்கிட்ட வந்து அதிகமான கொஸ்டின் ரைஸ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி 2026இல் யாருக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லி பப்ளிக்கிட்ட நீங்கள் ரிவ்யூ எடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு டாஸ்க் மாதிரி கொடுக்குறாங்க. அவரும் திண்டுக்கல் மாநகராட்சிக்குள்ளே போகிறாரு, ஒவ்வொரு தெருவாக போகிறாரு, ரோட்டில் போய் பப்ளிக்கிட்ட கேட்குறாரு. ஒரு சில பேர் சுதாரிச்சுட்டு என்ன செய்கிறாங்க, இல்லை அதெல்லாம் முடியாது, நீங்கள் வேறு யார்கிட்ட கேளுங்கன்றாங்க. நிறைய பேர் வந்து அவங்களோட கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க, யாருக்கு போட போகிறன்ற கருத்து தெரிவிக்கிறாங்க. கருத்து தெரிவிக்கிறதுக்கு நான் எதுவுமே சொல்லலை. நான் பப்ளிக்கில் இப்படி ஓப்பனாக கேட்குறது எவ்வளோ பெரிய அஃபென்ஸு. இதை வந்து காவல்துறையை தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். தமிழக அரசு இதை நீங்கள் மெயினாக நீங்கள் பார்க்கணும். ப்ளஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட் நீங்கள் தயவு செஞ்சு இதை உன்னிப்பாக கவனித்து பாருங்கள். இந்த மாதிரி பண்ணுற யூடியூப் சேனலை தயவு செஞ்சு முடக்குங்கன்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். முடக்குறீங்களோ இல்லையோ, தயவு செஞ்சு இந்த மாதிரி வேறு யாரும் வந்து ட்ரை பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா அவங்களோட ஓட்டுன்றது அவங்களோட தனிப்பட்ட உரிமை. தனிப்பட்ட உரிமை இப்படி பப்ளிக்காக வச்சு கேட்குறது ரொம்ப பெரிய தப்பு. இதே ஒரு சின்ன பேம்ப்ளெட் மாதிரி கொடுத்து உங்கள் நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுங்க பாக்ஸ் மாதிரி வச்சு கண்டக்ட் பண்ணியிருந்தால் கூட ஒன்றும் பெருசாக தெரிஞ்சிருக்காது. அதுக்கப்புறம் வந்து ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணுறது, அதாவது இவங்களுக்கு இவ்வளோ ஓட்டு போட்டிருக்காங்கன்னு சொல்லி எப்பயுமே அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்க. இத்தனை பர்சன்டேஜ் வந்திருக்குன்னு தானே அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணியிருந்தால் தவறு ஒன்றும் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப பெரிய தவறு. இந்த வீடியோவிலே அந்த பையன் வந்து ஓப்பனாக வந்து எப்படி கேட்டுகிட்டு போகிறான்ற வீடியோ நான் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். தயவு செஞ்சு தமிழக காவல்துறையாக இருந்தாலும் சரி, மெயினாக வந்து ஓட்டு கண்டக்ட் பண்ணுற election board, இதை நீங்கள் மெயினாக அதை பார்க்கணுன்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன் மக்களே. நன்றி, வணக்கம்.
வரப்போற 2026ல உங்க ஓட்டு யாருக்கு போடுவீங்க? விஜய்.
நானும் விஜய்க்கு தான்.
விஜய். வரப்போற 2026ல உங்க ஓட்டு யாருக்கு?
இல்லையே, தெரியல சார். அங்கே
ஓட்டு போற ஐடி இருக்குல்ல, 2026ல யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
கேரளா தான்.
கேரளாவா?
கேரளால யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
கேரளா ஏமா யாருக்கும்.
போற 2026ல உங்க ஓட்டு யாருக்கு?
நான்லாம் ஓட்டே போடலைங்க.
இல்லைங்க, யாருக்கு போடுவீங்க போட்டா?
நம்ம ஊருக்கு யார் நல்லது பண்றாங்களோ அவங்களுக்கு போட வேண்டியதுதான்.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
வரப்போற 2026ல உங்க ஓட்டு யாருக்கு போடுவீங்க?
ஓட்டு கலைஞருக்கு தான் போடுவேன்.
வரப்போற 2026ல யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
டிவிக்கு.
ஒரு சின்ன கேள்வி. வரப்போற